வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. எனக்கு ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி பம்பர், ஓகேங்களா? பம்பர் result முந்நூற்றி எண்பத்தி ஏழு நூற்றி முப்பத்தி ரெண்டு, ஓகேங்களா? நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு நம்ம ஆல் board பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த மூணாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொதப்பலான result தான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினேழு அப்படிங்கிற result தான் அடித்தாங்க. அதுக்கப்புறம் அதை அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை இந்த result வந்துருந்துச்சு அப்படின்னா நம்ம ஆல் போல் வந்து மூணாம் நம்பர் வந்து நம்ம சூப்பராக கொடுத்துருந்தோம், அது பாஸ் ஆயிருக்கும். அதேமாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏசி அழகாக பாஸ் பண்ணியிருப்போம். அதேமாதிரி த்ரீ டிஜிட்லேயே அப்படி தான் நமக்கு கிட்டத்தட்ட வந்து வந்துச்சு, ஓகேங்களா? இது எல்லாமே அன்சோல்டில் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். நூற்றி முப்பத்தி ரெண்டு ரிசல்ட்டுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம மூணாம் நம்பர் இடத்து மேட்ச் வச்சிருந்தோம், ஆனால் மேட்ச் ஆகலை. இதே முந்நூற்றி பதினேழு ஃபஸ்ட் result அடிச்சாங்க, அன்சோல்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? அதை அடிச்சிருந்தாங்கன்னா ஒரு முப்பத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏசி பாஸ் ஆயிருக்கும், அதை அன்சோல்ட் பண்ணிட்டாங்க. Okay friends, formula all board பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மூணாம் நம்பர் எட்டாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ரெண்டு result அடிச்சிருந்தாங்க. முதல் result வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினேழுன்னு அடிச்சிருந்தாங்க. அந்த result அடிச்சிருந்தாலும் மூணாம் நம்பர் பாஸ் தான். இப்போ ரெண்டாவது result நூற்றி முப்பத்தி ரெண்டு அடிச்சாங்க. அதுலேயும் வந்து மூணாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. ரெண்டு result அடித்தாலும் நமக்கு ஆல் போர்டில் வந்து ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பர் வரும்னு சொன்னோம். இந்த மூணாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக வந்து வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் நீங்கள் எட்டாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. அதில் மூணாம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Okay friends, formula three digit கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஃபஸ்ட் result வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு தான் வந்து மெயின் ரிசல்ட்டாக அடிச்சிருந்தாங்க. மெயின் ரிசல்ட்டில் பிசி வந்து முப்பத்தி ரெண்டு, அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி எட்டு கொடுத்துருந்தோம், ஒரு முப்பது கொடுத்துருந்தோம், ஒரு முப்பத்தஞ்சு கொடுத்துருந்தோம், எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. முப்பத்தி ஏழு கூட நம்ம கொடுத்துருந்தோம், அது மிஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இன்றைக்கி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பிசி மிஸ்ஸிங் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா கொண்ட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த பெண்டிங் டேரக்டரை பார்த்துடலாம். ஏ போர்டு வந்து ஆறு வந்து இருபத்தி மூணு நாள், ஒன்று வந்து இருபது நாள், ஏழு வந்து ஒன்பது நாள், அஞ்சு வந்து எட்டு நாள் ஆகுது. ஸோ ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டுனா உங்களுக்கு ஆறாம் நம்பரும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் மூணு வந்து இருபத்தி மூணு நாள், ரெண்டு வந்து பத்தொம்போது நாள், ஒன்று வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து ஒம்பது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்றாம் நம்பருக்கும் சைபருக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் மூணாம் நம்பர் இன்றைக்கி தானே வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. பம்பரில் அடிக்கிற ரிசல்ட்டுக்கும் இந்த பெண்டிங் நம்பருக்கும் கணக்கு இல்லை, ஓகேங்களா? இந்த பெண்டிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா பம்பர் ரிசல்ட்டை தவிர்த்து தான் அதுக்கு மேட்ச் ஆகும். இந்த பெண்டிங் நம்பர் இருக்கிறது அது பம்பரில் மேட்ச் ஆகாது, ஓகேங்களா? சி போர்டை பொறுத்தவரைக்கும் ஒன்று வந்து முப்பத்தி ஒரு நாள், மூணு வந்து இருபத்தி நாலு நாள், ஒன்பது வந்து பதினாலு நாள், சைபர் வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது சைபருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூறு, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒம்பது, நாற்பது, நாற்பத்தாறு, அறுபத்தி நாலு, சைபர் ஒம்பது, சைபர் நாலு, சைபர் ஆறு, அறுபது, எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை சைபர் ஒம்பது தொண்ணூறு தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது சைபர் நாலு நாற்பது நாற்பத்தாறு அறுபத்தி நாலுன்னு கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்களும் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. அன்சோல்ட் அடிச்சதுனால கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நிதானமாக மேட்ச் பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான், ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு, ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும், ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று.
இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும், ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ஒன்பதாம் நம்பர் கிடைச்சிருக்குது, அது பவர் நாலாம் நம்பர் கிடைச்சிருக்குது. ஒன்பது நாலு தான் அதிகப்படியான கணக்கு நம்ம எல்லா இடத்துலையுமே வருது. அதனால் ஒன்பது நாளுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்பது நம்பர் நாலாம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing ஐ மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். ஆறாம் நம்பர் கிடைச்சிருக்குது, சைபர் கிடைச்சிருக்குது. இது பிசியில் தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசியிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஆறாம் நம்பரையும் சைபர் பிசியில் கொண்டு வந்துருக்கிறேன். இது வந்து லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க, ஏன்னா அன்சோல்டு ஒன்று அடிச்சிருக்கிறதுனால கவனமாக மேட்ச் பண்ணுங்கள். Okay friends, formula three digit பார்த்துடலாம். சைபர் தொண்ணூற்றி நாலு எட்நூற்றி தொண்ணூறு எட்நூற்றி தொண்ணூத்தாறு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, சைபர் நாற்பத்தி ஒம்பது எட்நூற்றி நாற்பது எட்நூற்றி நாற்பத்தாறு சைபர் எட்நூற்றி அறுபத்தி நாலு எட்நூற்றி ஒன்பது எட்நூற்றி நாலு தொள்ளாயிரத்தி ஆறு தொள்ளாயிரத்தி அறுபது, சைபர் எண்பத்தொம்பது சைபர் தொண்ணூற்றி எட்டுன்னு எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்க பாருங்கள். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அன்சோல்டு அடிச்சிருக்கிறதுனால கேம் எப்படி வேணாலும் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் மேட்ச் பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்க. நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank.